தொழிலதிபர் ராஜ்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. காலையா காலைகளா காலையா காலைகளா காலையா காலைகளா போட்டினா இதுல போட்டி காலையிலவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறந்த ஆளுகளா போட்டினா இதுல போட்டி காலை கைக்கு வெளியில உட்காந்துருங்க. மாட்டுக்காரங்க கைக்கு வெளியே போயிருங்க. தான் சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுரத்தைச் சேர்ந்த மாயாண்டி சேதுபதி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பேட்டை சேர்ந்த அப்புபுரம் சேதுபதி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தம்பி வேலைக்கு மேடைக்கு முன்னாடி பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலைகளா சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேதுபதி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றே ஒரே நோக்கத்தோடு அம்மன் கோட்டையை சேர்ந்த அப்புபுரம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலைகளா காலையா காலைகளா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் திருக்கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முத்துராமலிங்கம் அம்மாள் திருமதி சரோஜினி அம்மாள் நினைவாக தலைவர் ராஜ்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் மூன்றாவது நிகழ்ச்சியில கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேதுபதி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு வாகைநேரி அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலை சேர்ந்த அப்புகுரு சேதுபதி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை இளவோ தம்பி தன்னால வந்தது. தம்பி வழக்கு நினைச்சுங்க. இல்ல இல்ல அது யதார்த்தமா வந்தது. நீங்க எதுவும் பேச வேணாம், நீ பாட்டுக்கு விளையாண்டுட்டே இருக்கியா தம்பி? இங்க எதுவும் கையை நீட்டி பேசக்கூடாது, நீ பாட்டுக்கு விளையாண்டுட்டே இருக்கணும். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்க்கிறவா? காலை.
சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ சார்பாகவும் இளைய மன்ற தங்கசாமி மாட்டினுடைய உரிமையாளர் சுரேஷ் சார்பாக ஒன்றில் இருந்து ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அம்மன் கோயில் சேர்ந்த அப்புகள் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய முன்னாள் பொருளாளர் பேரவை வாங்கி பெண்கள் பெருமையாளர் வெளிமுட்டியை சேர்ந்த இளங்கோவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சென்னை புகழ் இளங்கோ சார்பாகவும் வடமாடு மாட்டினுடைய உரிமையாளர் ஏழை மாட்டினுடைய உரிமையாளர் சுரேஷ் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தேவகோட்டை நகர் வெளிமிட்டி வாங்கி பைனான்ஸ் உரிமையாளர் இளங்கோவர்கள் நினைவாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படும். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு திருப்புவனம் முதலுக்கு பெருமை சேர்க்கிறவா, அம்மம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி சப்ஸ்டியூட் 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 அமைதியா இருங்க, உள்ள வந்துடக்கூடாது. நீங்க யாருக்கு ஆறாவதுல உள்ள வந்துடாது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த மாயாண்டி சேதுரை அவர்கள் அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்த சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலை சேர்ந்த அப்பூர் சேவகர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருமருதூர் தாணிச்சாவூரணி திரு நாட்டாளம்மன் திருக்கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு உயர் திரு முத்துராமலிங்கம் அம்பலம் திருமதி மோ சரோஜினி தேவி அம்மாள் நினைவாக தொழில் அதிபர் ராஜ்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. காளையா காளைகளா, காளையா காளைகளா.
காலையா காலையா போட்டினா இதுலையா போட்டி காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேவை அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தம்பி நெத்தியில் அடிக்கக்கூடாது. பத்து துடுக்காங்க தம்பி, பத்து துடுக்காங்க, நெத்தியில் அடிக்கக்கூடாது. தம்பி சொல்ற நான் சொல்ற நீ கேளு, நீ சொல்ற நான் கேட்கலையா? இல்லாட்டி உன்னை வெளியே தூக்கி பாருங்க. நான் சொல்ற நீ செய்யா, இல்லாட்டி வெளியே உட்கார வச்சு பாருங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள அப்புகுரு சேவருக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டு காலையா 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 அப்புகுரு சேவரா வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறா. அப்புகுரு சேவரா வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறா. ரைட்.